வார்த்தையாகிய தெய்வத்திற்கு மகிமை உண்டாவதாக. T M M Bible College, Truth Missionary மார்க்கம் பைபிள் காலேஜ், இது தரமான U K University, South Africa University network உடைய அஃபிலியேஷன் வாங்கினதான ஒரு தரமான காலேஜாக இயங்குகின்றது. இந்த டிஎம்எம் பைபிள் காலேஜ் தொடங்குவதற்கு காரணம் என்ன? ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின்படி தொலைந்து போன அழிக்கப்பட்டதான சத்திய மார்க்கத்தை ஒவ்வொரு இயேசுவின் சீடர்களுக்கு உள்ளாக கட்டி சத்தியவான்களாய் மாற்றி தெய்வத்திற்காக அவருடைய வார்த்தைக்காக உண்மையாய் எழும்புகின்றதான ஒரு எழுச்சியின் கூட்டத்தை உருவாக்குவதுதான் இதனுடைய தரிசனமாயிருக்கிறது. ஆதியாகமம், தானியேல் புஸ்தகம், எசேக்கியேல் புஸ்தகம், வெளிப்படுத்தின விசேஷம், ஜெகரியா புஸ்தகம், இதில் மறைந்திருக்கிறதான தீர்க்க தரிசனங்கள், வசனங்களினுடைய காரியங்கள், அதில் சொல்லப்பட்டதான விளக்க முடியாத பரிமாணங்களை எல்லாம் வேத வார்த்தையின் வெளிச்சத்தில் நாம் டிஎம்எம் பைபிள் காலேஜிலே தெளிவாக உபதேசத்திலே போதனையாக கொண்டு வருகிறோம். உதாரணமாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், எசேக்கியேல் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்திலே வருகிறதான அறையிலே மைக்கூட்டை கட்டியிருக்கின்ற கணக்கன் அவன் யார்? தானியேல் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் வருகிறதான கரடி, அதன் வாயில் கவ்வி இருக்கின்ற மூன்று விலா எலும்பு, வெளிப்படுத்தின விசேஷத்திலே வருகிறதான பாபிலோன் ஸ்திரீ என்றால் யார்? அவள் ஏறி இருக்கின்ற சிவப்பு பாம்பு என்றால் எதை குறிக்கிறது? ஜெகரியா புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே மரக்காலுக்குள்ளாக இருக்கின்ற ஸ்திரீயை ரெண்டு ஸ்திரீகள் தூக்கி கொண்டு சிறையார் பட்டணத்திற்கு கொண்டு செல்கிறார்களே, இது யாரை குறிக்கிறது? இந்த ஸ்திரீகள் யார்? ஏன் இப்படியான ஒரு காரியத்தை புத்தக சுருளிலே ஆண்டவர் எழுதி வைத்து எசேக்கியேலுக்கு சொல்லுகின்றார், ஜெகரியாவுக்கு சொல்லுகின்றார்? இப்படிப்பட்டதான புதிய கோணத்தின் சிந்தனைகள் ஞானத்தின் ரகசியங்களை ஆண்டவருடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து வெளிப்பாட்டோடு கற்றுக் கொடுக்கின்றதான ஒரு புதிய முயற்சி. இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் யாரா இருந்தால், எந்த சபை பிரிவினராய் இருந்தால், படிப்புள்ளவராய் இருந்தாலும் படிப்பறிவு இல்லாதவராய் இருந்தாலும் இதுல இணைந்து படிப்பதற்கு அரிதான வாய்ப்பு. உங்கள் இடத்திலே, நீங்கள் இருக்கும் இடத்திலே வேலை செய்து கொண்டே, ஊழியம் செய்து கொண்டே இந்த அஞ்சல் வழியை ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுகின்ற இந்த வேதாகம வகுப்பு உங்களுக்கு மிகவும் பிரயோஜனகரமாக இருக்கும். எந்த கோணத்தில் இருந்தும் புறஜாதிகள் கேட்கிறதான கேள்விகளுக்கு விடையையும், உங்கள் மனதிலே வேதத்தை படிக்கும் போது எழும்புகிறதான கேள்விகளுக்கு பதிலையும் இந்த வேதாகம கல்லூரி உங்களுக்கு கொடுக்கின்றது. இது ஒரு ஆராய்ச்சியின் தொகுப்பின் வகுப்புகள். இது மிக மிக அவசியமான காரியம் என்பதனாலே டிப்ளோமா தியாலஜி படிக்க வேண்டும் என்றால் பத்தாம் வகுப்புக்கு கீழாய் படித்தவர்கள் டிப்ளோமா தியாலஜி படிக்கலாம். பத்தாம் வகுப்புக்கு மேற்பட்டவர்கள் நேரடியாக பேச்சுலர் ஆஃப் தியாலஜி படிக்கலாம். Master of divinity, master of theology, doctor of theology, P H D, bachelor of ministry, master of ministry, doctor of ministry, இன்னும் போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ கோர்ஸ் எல்லாமே நம்ம இடத்துல உண்டு. உங்களுக்கு எந்த கோர்ஸை முடித்திருக்கிறீர்களோ அந்த கோர்ஸிலிருந்து அடுத்த கோர்ஸை நீங்கள் தொடங்குவதற்கு இது ஒரு அரிதான வாய்ப்பு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இதில் சேர்ந்து படித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வார்த்தையை பெரேயா சபையினரை போல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழு பத்தின்படி அவர்கள் ஆராய்ந்து பார்த்து அவர்கள் தெசலோனிக்கா சபையிலே நற்குணசாலிகள் ஆனது போல இந்த உலகத்தின் கிறிஸ்தவ நடுவிலே நீங்களும் நற்குணசாலிகளாய் மாறுவதற்கு உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உலக மொத்தத்தில் இருக்கின்ற தமிழர்களுக்காகவும் தெலுங்கர்களுக்காகவும் ரெண்டு மொழியிலே மிக முக்கியமாக மொழி மொழிபெயர்க்கப்பட்டு இந்த வகுப்புகள் எடுக்கப்படுகின்றன. உடனடியாக இணையுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வார்த்தையாகிய தெய்வத்திற்கு மகிமை உண்டாவதாக. T M M Bible College, Truth Missionary Margam Bible College, இது தரமான U K University, South Africa University network உடைய அஃபிலியேஷன் வாங்கினதான ஒரு தரமான காலேஜாக இயங்குகின்றது. இந்த டிஎம்எம் பைபிள் காலேஜ் தொடங்குவதற்கு